இந்த உலகத்தில் இருக்கிறதுலே ஒன் ஆஃப் the ஃபேமஸான கோயிலான பூரி ஜெகநாத கோயிலை பற்றின எக்கச்சக்கமான மிஸ்ட்ரிஸ் இருக்குது. ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன கிருஷ்ணரோட இதயமே இந்த கோயிலுக்குள்ளே தான் இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. பட் நம்ம இப்போ அதை பற்றிலாம் பார்க்க போகிறது கிடையாது. இந்த கோயிலுக்குள்ளே ஒரு ரூம் இருக்குது. அந்த ரூமுக்குள்ளே நிறைய பொக்கிஷங்கள் இருக்கிறதாவும் அந்த ரூமை யாராச்சும் திறந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாச்சும் ஆபத்து வந்துடும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதாவது அந்த பொக்கிஷங்களை நாகங்கள் பாதுகாக்கிறதாகவும் அங்கே இருக்கிறவங்களாம் சொல்லிட்டு இருந்திருக்காங்க. டுவெல்த் செஞ்சுரியில் ஒடிசாவில் கட்டப்பட்ட இந்த கோயிலுக்கு அப்போ அந்த காலத்தில் இருந்த நிறைய பணக்காரங்க அந்த கோயிலுக்கு நிறைய தங்கத்தை டொனேட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த டைமில் வேற ஒரு நாட்டில் அந்த அரசர் வந்து போர் புரிஞ்சு வின் பண்ணதுக்கப்புறமா அவர் அங்கேருந்த தங்கத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இந்த கோயிலுக்குள்ளே தான் வச்சுட்டு இருந்திருக்காரு. அந்த தங்கங்கள்லாம் இருக்கக்கூடிய ரூம் தான் அந்த மர்மங்கள் நிறைந்த ரூம். அதாவது இந்த ரூமை வந்து இதுக்கு முன்னாடி திறந்துருக்காங்க. பட் அந்த டைமில் வந்து அந்த ரூமை திறந்து அந்த ரூமில் வந்து எவ்வளோ தங்கம் இருக்குது அப்படின்றத எல்லாத்தையுமே வந்து எழுபது நாட்களை வந்து பார்த்து அதுக்கப்புறமா அந்த ரூமை வந்து பூட்டியிருக்காங்க. அதாவது அதுக்குள்ளே இருக்கக்கூடிய தங்கத்தோடைய அளவு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றம்பது கிலோ தங்கம், அப்புறம் இரநூத்தி ஐம்பத்தெட்டு கிலோ வெள்ளிலாம் அந்த டைமில் வந்து அதில் இருக்கக்கூடிய வெயிட் எல்லாத்தையும் வந்து கால்குலேட் பண்ணி அப்போ வந்து அந்த டோ டோரை வந்து பூட்டியிருக்காங்க. பூட்டினதுக்கு அப்புறமா மறுபடியும் வந்து அந்த கதவை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் மறுபடியும் திறக்க போயிட்டு இருந்திருக்காங்க. அப்படி அவங்க திறக்க போகும்போது அங்கே வந்து வித்தியாசமான நிறைய சவுண்டுங்கள்லாம் கேட்டதாகவும் அப்போ வந்து அந்த கதவை திறக்க போனவங்க பயந்துக்கிட்டு அப்போ ஓடி போனவங்க மறுபடியும் அந்த ரூமை திறக்கிறதுக்கு அவங்க வரவே இல்லை அப்படின்லாம் சொல்கிறாங்க. மறுபடியும் இந்த கதவு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மறுபடியும் திறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அதை திறக்க சொல்லி சொல்லிட்டு இருந்திருக்காங்க. அப்படி சொன்னனால மறுபடியும் வந்து திறக்கிறதுக்காக ரெண்டாயிரத்தி பதினெட்டில் போயிருக்காங்க. பட் அப்படி அவங்க திறக்கிறதுக்காக போகும்போது அப்போ வந்து சாவியே காணாமல் போயிருச்சு அப்படின்னு சொல்லி அப்பயும் வந்து அந்த கதவை வந்து திறக்க முடியாமையே போயிருச்சு. நாற்பத்தாறு வருஷம் அந்த கதவை வந்து திறக்க முடியாமே போயிடுச்சு. மறுபடியும் இப்போ தான் வந்து அந்த கதவை ரூமை திறந்துருக்காங்க. இப்போ அதுக்குள்ளே எவ்வளோ தங்கம் இருக்குது அப்படின்றது எல்லாத்தையும் வந்து கால்குலேட் பண்ணி அதுக்கப்புறமா தான் சொல்ல போகிறாங்க. பட் அதுக்கு அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஏன்னா இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னா இதுக்குள்ளே எவ்வளோ கோல்மால் நடந்திருக்கும் அப்படின்றது எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோவில் இந்த கோயிலோடைய என்னென்ன மிஸ்ட்ரிஸ் எல்லாம் எல்லாரும் சொல்கிறாங்க அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அந்த கிருஷ்ணரோட இதயம் வந்து எப்படி இருக்குது அப்படின்ற எல்லாத்தையும் நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே கைஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.